சமீபத்தில் சத்யராஜ் வந்து தனி மனித வெறுப்பு வேண்டாம் அப்படின்னு பேசிய விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசு பொருளாக மாறி இருக்கு. சமீபத்தில் சூர்யா நடித்து வெளியான கங்குவா திரைப்படத்துக்கு வந்து கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சூர்யாவை அட்டாக் பண்ணுற மாதிரியும் ஒரு சில கமெண்ட்ஸுகள்லாம் வந்துட்டு இருந்தது. அது பற்றி பேசும்போது தான் சத்யராஜ் வந்து தனி மனித வெறுப்பு வேண்டாம், படத்தை விமர்சனம் பண்ணுங்க, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பேசுங்க, ஆனால் அந்த படத்தில் நடித்தவங்களை பற்றி தனி மனிதரை நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது, அது தவறான விஷயம் அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கு தான் தலைவரோட ரசிகர்கள் இப்போ ஒரு சில கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. superstar Rajinikanth அவர்களை சத்யராஜ் செய்யாத விமர்சனமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கூலி படத்தில் வந்து தலைவர் கூட சத்யராஜ் நடிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வேறு. இப்போ நிறைய விஷயங்கள் தலைவரை பற்றி பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் கடந்த காலங்களில் ஏகப்பட்ட முறை தலைவர் Rajinikanth அவர்களை காரணமே இல்லாமல் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே உள்ள ஒரு பொறாமையின் காரணம்தான் அது அப்படின்னு தான் சொல்ல முடியும். தலைவர் சொன்ன ஒரு விஷயந்தான், அதாவது இந்த குதிரை இன்னும் ஓடிட்டே இருக்கே ஓடிட்டே இருக்கேன்னு எல்லாருக்கும் பொறாமை வரதான் செய்யும், வயித்தெரிச்சல் பட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சத்யராஜ் வந்து பயங்கரமான பொறாமையில் நிறைய விஷயங்கள் இப்போது சில வருடங்களுக்கு முன்னாடி வரையும் கூட பேசிட்டு தான் இருந்தார். அதெல்லாம் தனி மனித விமர்சனமாக அவருக்கு தெரியலையா என்னன்னு தெரில. இப்போ வந்து கங்குவா படத்துக்கு இப்படி பேசுகிறாரு. ஒருவேளை அவர் பண்ணதெல்லாம் தவறு அப்படின்னு உணர்ந்துட்டாரோ என்னவோ தெரில. அதுக்கு சத்யராஜ் தான் பதில் சொல்லணும்.